108 தொழிலாளர் சங்க கூட்டமைப்பின் சார்பில் இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொழிலாளர்களின் நெடுநாள் கோரிக்கையாக தொழிலாளர்களுக்கான சம்பள பேச்சுவார்த்தையில் முறையாக நடைபெறாது தன்னிச்சையாக நிர்வாகமே ஒரு தொகையை அறிவித்து வருவதை உடனடியாக நிறுத்த வேண்டும். தொழிலாளர்களுக்கு போனஸ் தொகையாக 18,000 உடனடியாக வழங்க வேண்டும். தொழிலாளர்களின் நெடுநாள் கோரிக்கையான 8 மணி நேர வேலை உள்ளிட்ட கோரிக்கைகளுக்காக நாம் இங்கு கூடியிருக்கிறோம். சமீப காலங்களில் இந்த தமிழக அரசு செயல்பாடுகள் தொழிலாளர் விரோதமாக பல வகைகளில் சென்று கொண்டிருக்கிறது. 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்களை பொறுத்தவரை இங்கு இயங்கக்கூடிய ஒப்பந்ததார நிறுவனமான EVK போன்ற நிறுவனங்கள் நாங்கள் எங்களது நிர்வாக காரணங்களுக்காக பல மாற்றங்களை செய்துவிட்டோம் என்று தன்னிச்சையாக அறிவித்து வருகிறது. தொழிலாளர்களின் சம்பள பேச்சுவார்த்தையை கூட நடத்திடாது தன்னிச்சையாக அவர்களே ஒரு உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறார்கள். போனஸ் தொகை என்பதனை பேச்சுவார்த்தைக்கே இடமில்லை என்பது போன்ற ரீதியில் பேசி வருகிறார்கள். இந்த தைரியம் அவர்களுக்கு யார் கொடுத்தது? இந்த 108 இயக்கமானது மத்திய அரசு மற்றும் மாநில அரசின் பங்களிப்பின் பேரில் அரசாங்கங்கள் நடத்தி வரும் நிலையில் இவர்களுக்கு யார் இந்த தைரியத்தினை கொடுத்தது? இதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள்? சமீப காலமாக மருத்துவத்துறையில் நிறைய முறைகேடுகள் நடந்து வருகிறது. அதில் ஒன்றாக இதனை நாம் பார்க்கிறோம். மருத்துவத்துறையில் நிறைய தனியார்களின் தலையீடுகள் தொடர்ந்து வருகிறது. அதில் இது ஒன்றாக இருக்கிறது என்பதை நாம் சுட்டிக்காட்ட விளைகிறோம். மருத்துவத்துறை மட்டுமல்லாது சமீபத்தில் நடந்த சுகாதார தொழிலாளர்களின் போராட்டத்திலும் கூட இந்த அரசாங்கம் என்ன செய்தது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அடிபட்ட மக்களின் துயர்களை துடைக்காமல் அவர்களுக்கு எதிராக ஆவணங்களை சேகரிக்கும் நிலையிலும் நீதிமன்றத்தின் முன்னிலையில் அந்த நிறுவனங்கள், ஒப்பந்த நிறுவனங்கள் அரசாங்கம் நிர்ணயிக்கும் சம்பளத்தை கொடுக்க முடியாது என்று கூறும் அளவிற்கு தைரியம் யார் கொடுத்தது அந்த நிறுவனங்களுக்கு? ஜனநாயக முறையிலான அரசா இது? மக்களுக்கு ஆன அரசாக இது இல்லை. தொழிலாளர்கள் பல வகைகளில் வஞ்சிக்கப்படுகிறார்கள். குறிப்பாக இந்த 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதிய சட்டம் பொருந்தாது என்று நமக்கு தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் பதில் வருகிறது. யார் கொடுத்த தைரியம் இது? தமிழக அரசாங்கத்தின் கீழ் இயக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் குறைந்தபட்ச நிர்ணய சட்டம் பொருந்தாது என்றால் எதற்கு இந்த அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது? அதே போன்று போனஸ் சட்டம் அவர்களுக்கு பொருந்தாது என்பதை யார் அவர்களுக்கு அவ்வளவு தைரியம் கொடுத்தது? இதற்கு முன்பு இருந்த அரசாங்கங்கள் தொழிலாளர் நலன் காட்டிய அக்கறையை இந்த அரசு ஏன் கடைபிடிக்கவில்லை? குறிப்பாக தொழிலாளர்களுக்கான பிரச்சனைகள் எதுவும் இந்த அரசாங்கம் கவனம் செலுத்துவதில்லை.
மூச்சாக கார்ப்பரேட் நிர்வாகம் போன்றே இந்த அரசாங்கம் வேலை செய்து கொண்டிருக்கிறது. தொழிலாளர்களுக்கான எந்த நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்படுவதில்லை. சமூக பாதுகாப்பு உள்ளிட்ட எந்த அடிப்படை பயன்களும் தொழிலாளர்களுக்கு முறையாக வழங்கப்படுவதில்லை. மனு செய்து கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக சமூக நலத்திட்டங்களின் கீழான பரிகாரங்கள் பெறப்படாது நிலுவையில் உள்ளது. இது போன்ற நிலையில் அரசாங்கம் இன்று எங்கு சென்று கொண்டிருக்கிறது? முதலமைச்சருக்கு முக்கியமான திரைப்படங்கள் வெளியாகும் நிலையில் அங்கு சென்று அந்த திரைப்படங்களை பார்ப்பதற்கு கூட நேரம் இருக்கிறது. ஆனால் இந்த தொழிலாளர்களை அழைத்து பேசுவதற்கு நேரம் இல்லை. இது போன்ற சூழ்நிலைகள் இருக்கும் பட்சத்தில் மக்கள் அவர்களுக்கு நல்ல பாடம் புகட்டுவார்கள் என்பது மட்டுமே நிதர்சனமான உண்மை. அடுத்த கட்டமாக நாங்கள் குடும்பமாக வந்து வீதியில் உட்காருவதை தவிர வேறு வழி இல்லை. எங்களுக்கு இயக்க ரீதியாக பல வகைகளில் இந்த போராட்டத்தினை எடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். மாவட்டம் தோறும் மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடக்கும். குடும்பம் முழுக்க வந்து தெருவில் உட்கார்ந்து போராடக்கூடிய சூழ்நிலைக்கு எங்களை தள்ளியுள்ளார்கள். இது போன்ற நிலையில் தொழிலாளர்கள் வீதியில் இறங்கி போராடுவதை தவிர வேற வழி இல்லை. நாங்கள் தொடர்ந்து வேலை செய்து கொண்டேதான் போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கான உரிமைகளை வென்றெடுக்கும் வரை நாங்கள் வேலை செய்வோம், வேலை செய்து போராடுவோம். எந்த சூழ்நிலையிலும் பொதுமக்களுக்கோ நோயாளிகளுக்கோ எந்த பாதிப்பும் ஏற்படாத வகையில் தான் எங்கள் போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கத்திற்கு வேணால் எங்கள் மீது பணிவு பரிவு எதுவுமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. எங்களது நியாயமான கோரிக்கைகளை பணி செய்து பெறக்கூடிய வலிமை எங்களிடம் இருக்கிறது. அதை வென்று காட்டுவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு தொழிலாளர்களும் நேற்று இரவு வரை பணி செய்துவிட்டு வருகிறார்கள். இப்பொழுது இங்கிருந்து கிளம்பக்கூடிய தொழிலாளர்களும் நேராக பணிக்கு சென்று பணியாற்றுவார்கள். அதேபோல கடமையை செய்துவிட்டுதான் அவர்கள் கை காசில் இங்கு வந்திருக்கிறார்கள். மற்ற இயக்கங்களைப் போல இல்லை, இது அரசியல் சார்ந்த கூட்டமும் அல்ல. சரவணபவன், மாநில துணைத் தலைவர், டிஎம்.